என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு கொஞ்சம் அநேகம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் முப்பத்தி இரண்டாம் வசனம் முடிய. கொஞ்சம் அநேகம். கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று வசனங்கள். நம் எல்லாருக்கும் அநேகத்தின் மேல் அதிகாரியாகத்தான் ஆசை. அதற்கு மிக எளிதான காரியம் கொஞ்சத்திலே உண்மையாய் இருப்பதுதான். நாம் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வேண்டுமென்றால் ஜெபிக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மைதான், பெரிய காரியங்களை சாதிக்க ஜபமும் முயற்சியும் தேவைதான். ஆனால் ஆண்டவர் அத்துடன் உண்மையை, நேர்மையை எதிர்பார்க்கிறார். அந்நிய நாட்டுக்கு போகிற மனிதன் தன் ஊழியக்காரரிடம் சில தாலந்துகளை கொடுத்து செல்கிறான். அவன் திரும்ப வந்து கணக்கு கேட்பான் என்பது அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனாலும் ஒருவன் மட்டும் உண்மையும் உத்தமமுமாய் நடந்து கொள்ளவில்லை. நாம் எப்படி நடக்கிறோம்? ஒரு காரியத்திற்காக நீண்ட வரிசை நிற்கும்போது எங்காவது குறுக்கே புகுந்து விடலாமா என்று பார்த்து தவறான சாமர்த்தியத்துடன் இடையே புகுந்து விடுகிறோம். கல்விக்காக அல்லது அரசு பணிகளுக்காக படிவங்களை நிரப்பும்போது உண்மைகளை திரித்து எழுதினால் பின்னால் நன்மை கிடைக்கும் என்பதால் தயங்காமல் தவறாய் எழுதுகிறோம். குடும்ப கணக்குகளிலும் சபை கணக்குகளிலும் துல்லியமான நேர்மை மிக மிக அவசியம். குடும்பங்களில் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ கணக்கு சொல்ல வேண்டும். வரவு சீட்டுகளையும் மீதி பணத்தையும் உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதை பெரிதாக கருதுவதில்லை. அது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் சில சமயம் அந்த பழக்கம் இல்லாவிட்டால் உட்பூசல்களுக்கு காரணமாகிவிடும்.
சபை கணக்குகளில் கை சுத்தம் மிகவும் முக்கியம். அதே போல்தான் அலுவலக கணக்குகளிலும் ஒளிவு மறைவு கூடாது. அந்த நேரத்துக்கு பிரச்சனைகள் தீர்ந்தது போல் இருக்கும். ஆண்டவர் பார்வையில் அது உத்தமமும் அல்ல, உண்மையும் அல்ல. அவர் பார்வையில் கொஞ்சத்தில் உண்மையாயிராதவன் பொல்லாதவன். அழுகையும் பற்கடிப்பும் உள்ள புறம்பான இருளில் தள்ளி போடப்பட வேண்டியவன். ஆனால் அவன் உண்மையாயிருந்திருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாவான். எதையும் ஆண்டவருக்கென்று செய்யத் தொடங்கினால் கொஞ்சத்திலும் உண்மையாயிருப்போம். எதையும் ஆண்டவருக்கென்று செய்யத் தொடங்கினால் கொஞ்சத்திலும் உண்மையாயிருப்போம். அழைத்தவரே உம்மில் பிழைத்திடவே, அவனியில் உமக்காய் உழைத்திடவே, அர்ப்பணிக்கின்றேன் என்னை இன்றே ஏற்றுக்கொள்ளும் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. ஜபம். நீதியின் தேவனே, என் நீதி கந்தைதான், இருந்தாலும் அநீதி செய்யாத புத்தியை தாரும். ஆமேன்.